புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? விட்டு விட வேண்டியவற்றை விட்டுவிட வேண்டும், விற்றுவிட வேண்டியவற்றை விற்றுவிட வேண்டும், விலக்க வேண்டியவற்றை விலக்க வேண்டும். எசேக்கியேல் பதினெட்டு முப்பத்தி ஒன்றில் வாசிப்பது போல விட்டுவிட வேண்டியவற்றை விட்டுவிட வேண்டும். நீங்கள் உங்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் தூர எறிந்து விடுங்கள், விட்டு விடுங்கள். இரண்டாவது, விற்றுவிட வேண்டும். லூக்கா பதினொன்று நாற்பத்தி ஒன்றில் வாசிப்பது போல உங்களுக்கு உள்ளதெல்லாம் நீங்கள் விற்றுவிடுங்கள், இல்லை உங்களுக்கு உள்ளதெல்லாம் நீங்கள் தர்மம் செய்யுங்கள், உங்களுக்கு உள்ளதெல்லாம் தூய்மையாக இருக்கும். பாவ அறிக்கை ஒரு மனிதன் செய்கின்ற பொழுது தன் பாவ தனக்குள் இருக்கிற பாவங்கள்லாம் விற்கப்படுகிறது. ஒரு வகையில் தனக்குள்ள பாவங்கள்லாம் வெளியாக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது, ஆண்டவரால் கழுவப்படுகிறது, அந்த இதயம் தூய்மையாக்கப்படுகிறது. மாறாக இருக்கும் என்று சொன்னால் எரேமியா பதினேழு ஒன்பதில் வாசிப்பது போல அந்த இதயம் மகா கேடு உள்ளதாய் மாறிவிடும். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை ஒரு மனிதன் பெறுகின்ற பொழுது அவன் இதயம் தூய்மையாகிறது. விற்றுவிட வேண்டும். மூன்றாவது, விலக்க வேண்டும். பாவத்துக்குரிய காரியங்களே, பாவத்துக்குரிய சூழ்நிலைகளை நாம் விலக்க வேண்டும், விலகி இருக்க வேண்டும். சீராக் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டில் வாசிப்பது போல பாம்பை விட்டு விலகுவது போல பாவத்தை விட்டு விலகு என்று சொல்கிறார். ஆக விட்டு விட வேண்டியவற்றை விட்டு விடுவோம், விற்று விட வேண்டியவற்றை விற்று விடுவோம், விலக்க வேண்டியவற்றை விலக்குவோம். புதிய இதயத்தையும் புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.